தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியினரை அழைத்து சற்றேறக்குறைய ஐம்பத்தி ஆறு கட்சிகள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். அருண் அருண்
தொகுதி மறு சீரமைப்பின் காரணமாக தமிழ்நாடு பெரிய அளவிற்கு இழப்புகளை சந்திக்கும், சற்றேறக்குறைய முப்பத்தொன்பது முப்பத்தி ஒன்றாக மாறும் என்ற அவலத்தை சொல்லி இதை தவிர்ப்பதற்கான தீர்வுகளையும் சொல்லியிருக்கின்றார். ஆக இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தலைவர் மற்ற கட்சிகளோடு சேர்ந்து செய்வார். நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனைகள் குறித்து நாளை தொடங்குகின்ற கூட்டத்தொடரில் நாங்கள் எழுப்புவோம். பல்வேறு முறைகளில் நாங்கள் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுப்போம், ஜீரோ வரியில் பேச முயற்சிப்போம். அந்த அடிப்படையில் தலைவர் எடுத்த முடிவுகளின் அடிப்படையில் அங்கே எங்களுடைய கோரிக்கை, தென் மாநிலங்கள் முழுமையாக இதனாலே பாதிக்கப்படக்கூடிய அபாயம், இந்த எண்ணிக்கைகள் குறையுமேனால் எதிர்காலத்தில் எந்த தீர்மானம் அல்லது எந்த சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் வருகிற போதும் தென் மாநிலங்களுடைய குரல் என்பது மிகவும் நலிந்ததாக இருக்கும். அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு எண்ணிக்கை மிக அதிகமாக, இப்பொழுது நமக்கு முப்பத்தி ஒன்று என்று சொன்னால் அவர்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு என்றாகும். ஆக இந்த அடிப்படையிலே இதை ஏற்க இயலாது. அமித்ஷா அவர்கள் ஒரு குறையாது என்று சொல்லியிருந்தாலும் கூட அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை இன்னும் அவர் விளக்கவில்லை. அதை விளக்கியதற்கு பின்னால் தான் அடுத்து எங்களுடைய நகர்வு என்ன, முடிவு என்ன என்பதை பற்றி சொல்வோம்.
நீங்கள் எந்த மாநிலத்துக்கு போறீங்க சார்?
நாங்கள்
நீங்க எந்த மாநிலத்துக்கு இன்வைட் பண்ண எதுவும் போறீங்களா?
அதை பற்றி இன்னும் எந்த முடிவு எடுக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் நாளை தொடங்குகின்ற கூட்டத்தொடரில் நாங்கள் பிரச்சனையை எழுப்புவது என்பது பற்றி மட்டும்தான் இன்றைக்கு பேசியிருக்கிறோம்.
அனைத்து கட்சிகளுமே வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. உங்க எம்பிக்களையும் சேர்த்து இந்த எழுப்பப்படுமா?
நிச்சயமாக மற்ற ஒத்த கருத்துடைய தென் மாநிலங்களை சார்ந்த எம்பிக்களோடு சேர்ந்து அவர்களும் இந்த பாதிப்பை உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் இதை எந்தெந்த வகையில் எழுப்ப முடியுமோ அந்த வகையில் எழுப்பி அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்து இதற்கு என்ன வழி தீர்வு அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்போம். எங்கள் கவலையை மட்டுமல்ல, இதற்கு உடனடியாக பரிகாரம் வேண்டும் என்பதையும் நிச்சயமாக வலியுறுத்துவோம்.